கிறிஸ்துவிற்கு பிரியமானவர்களே, அன்பும் பரிசுத்தமும் என்ற இந்த வேத பகுதிக்கு உங்களை மறுபடியும் அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் ஆறு ஒன்பதில் நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான், நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டான் என்றே எழுதப்பட்டிருக்கிறது. நோவாவின் வாழ்க்கை வரலாறு மிகவும் ஆச்சரியமானதாகும். அவனுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு வயதான போது சேம், காம், யாப்பேத் என்ற குமாரர்கள் பிறந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நோவாவினுடைய முதல் ஐநூறு ஆண்டுகள் அவனுடைய வாழ்வு வேதாகமத்தில் குறிப்பிடாவிட்டாலும் அவனுடைய தகப்பன் லாமேக்கு தன் மகனுக்கு, அதாவது நோவாவுக்கு என்ன பேரிட்டான் என்று யோசித்து பார்க்கும்போது அவன் தேற்றுகிறவன் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்ற பெயரை வைத்தான் என்று வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தகப்பனாகிய லாமேக்கு எந்த கஷ்டத்தில எப்படி பாதிக்கப்பட்டான் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் நோவா பிறந்த போது நோவா இந்த லாமேக்கு, தகப்பனாகிய லாமேக்கு ஏதோ ஒரு பகுதியில தேற்றி கொண்டு வந்தான் என்று சொல்லி நம்மளை யூகிக்க முடிகிறது. அதற்குத்தான் அவன் தன்னுடைய மகனுக்கு நோவா என்று பெயரிட்டான், தேற்றுகிறவன் என்ற பெயரை வைத்தான். அது ஒரு பகுதி இருக்கட்டும். ஆனால் நோவா வாழ்ந்த காலம் கொடூரமான காலம் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் பதினொன்னு பன்னெண்டை வாசித்து பார்த்தால், பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயிருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாயிருந்தது, மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நோவா வாழ்ந்து கொண்டிருந்த காலம் பூமி பிசாசின் ஆதிக்கத்திலே அடிமைப்பட்டு பூமி முழுவதும் இருள் நிரம்பி இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் பூமி முழுவதும் பயங்கரமான பாவங்கள், பயங்கரமான கொடுமைகள், பயங்கரமான அக்கிரமங்கள், பயங்கரமான இருள்கள் இருந்தாலும் தேசத்துக்கு தேசம் அரசாங்கம் உண்டு, தேசத்துக்கு தேசம் சட்டங்கள் உண்டு, தேசத்துக்கு தேசம் நீதிமன்றங்கள் உண்டு, தேசத்துக்கு தேசம் காவல் மையங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் தேவ கிருபைகள் நிறைந்த ஆலயங்கள் உண்டு, தேவனுடைய திருச்சபைகள் உண்டு, ஜனங்களுக்காக அழுது ஜெபிக்கக்கூடிய தலைவர்களும் தேவ ஜனங்களும் உண்டு. ஆனால் நோவா காலத்திலோ அப்படி எதுவும் கிடையாது. ஜனங்கள் கண் போன போக்கை வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு நன்மை எதுவும் தெரியாது, தீமை எதுவும் தெரியாது. அவர்களுக்கு கண்டதெல்லாம் அனுபவித்தார்கள். அப்படிதான் வேதாகமத்தில் எழுதப்பட்டு. இப்படிப்பட்ட காலத்தில தான் ஒரு நீதிமான், ஒரு உத்தமன் என்று தேவனால் சான்றிதழ் பெற்ற ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன்தான் நோவா. தேவனை உண்மையாய் நேசித்து அவருடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து அவருடைய வழியில நடக்கும்போது, அல்லது பாவங்களை வெறுத்து உலகத்தை அகற்றி வெறுத்து தள்ளி தங்களை கரைப்படுத்தாதபடி காத்து கொண்டு வாழ்கிறவர் தான் நீதிமான்கள், உத்தமர்கள். இவர்கள் தான் தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய அன்பை நேசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு பதினைந்தில் எழுதும்போது, அந்நிய நுகத்தில அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் எது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் எது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவ்விசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல சற்று நம்முடைய வாழ்க்கையை நிதானமாய் கவனித்து பார்ப்போமானால், நம்மை சுற்றி இருக்கும் கொடூரமான ஜனங்கள், பாவங்களும் அருவருப்புகளும் நிறைந்த துன்மார்க்கமான நண்பர்கள், தோழர்கள், தவறான காரியங்களையும் தவறான வழிகளையும் பொறாமைகளையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ரத்தம் சம்பந்தமான குடும்பத்தார்கள், இப்படிப்பட்ட கட்டத்தில நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது பிசாசை பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? விசுவாசியாய் உண்மையாய் இருந்து வெளிச்சத்துல நடக்கிறோமா, அவிசுவாசனோட ஐக்கியப்பட்டு இருளில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பிரியமானவர்களே, பூமி கொடுமையினால் நிறைந்த இந்த காலத்துல கர்த்தர் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் காப்பாற்ற முடிவு செய்தார் அல்லது சித்தம் கொண்டார் என்று வேதாகமத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. பூமி முழுவதும் அழிக்க சித்தம் கொண்டார். அதாவது தாம் உண்டாக்கின மனுஷனை பூமி மேல் வைக்காமல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் வரை நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு முடிவு எடுத்தார். ஆனால் நோவா குடும்பத்துக்கு, அதாவது எட்டு பேர் சேர்ந்த அந்த குடும்பத்துக்கு தேவனுடைய கண்களிலே தயவு கிடைத்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினார் என்று எழுதப்பட்டது. அதற்கு காரணம், நோவா நீதிமான், உத்தமான். அவன் தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய அன்பையும் அதிகமாய் நேசித்தவன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், நோவாவை போல உன்னால என்னை நேசிக்க முடியுமா? நோவாவை போல என்னுடைய பரிசுத்தத்தை நேசித்து நீதிமான் உத்தமன் என்று சொல்லி உன்னால நிரூபிக்க முடியுமா? பிரியமானவர்களே, இந்த வேளையில கூட இந்த பிரசங்கத்தை முடிக்கிறதுக்கு முன்பாக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கை நிதானமாய் யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் எந்த கட்டத்தில் இருக்கிறது? தேவனுடைய அன்பு எப்படி நிரம்பி இருக்கிறது? விட்டு கொடுப்போம், கர்த்தருடைய வழியில நடப்போம், அவரை சந்தோஷப்படுத்துவோம். சாலமோன் அரசன் ஒரு காரியத்தை சொன்னான். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தைந்துல, கர்த்தரை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்துல தயவை பெறுவான். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய தயவு அதிகரிக்க வேண்டும் என்றால் பரிசுத்தத்தை நேசிங்கள், அன்பை நேசிங்கள். ஒரு நிமிடம் கண்களை மூடுவீர்களானால் உங்களுக்காக ஜெபிப்பேன். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில் இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனங்களை உம்முடைய கருத்துக்கள் வைக்கிறேன். நோவா வாழ்ந்த காலத்துல பூமி சீர்கெட்டதா இருந்தது. பூமி முழுவதும் இருள், பூமி முழுவதும் பாவங்கள், கொடூரமான பாவங்கள், பூமி முழுவதும் சாத்தானுடைய கிரிகள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல கூட ஒரு மனிதன், ஒரு குடும்பம் கர்த்தரை நேசித்து கர்த்தருடைய வழியில நடந்து நீதிமான் உத்தமன் என்ற ஆண்டவரை சான்றிதழ் பெற்று கர்த்தருடைய பரிசுத்தத்தையும் கர்த்தருடைய அன்பை நேசித்த நோவானுடைய வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த காலகட்டத்துல ஆண்டவரே, உலகம் முழுவதும் பாவங்கள், கொடூரமான பாவங்கள், துன்மார்க்கங்கள், பயங்கரமான அசுத்த கிரிகள், ஆண்டவரே சாத்தான் நிரம்பி இருக்கிற காலத்துல ராஜா ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தை நேசித்து பரிசுத்த ஆவியானவருக்கு எங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுத்து உங்களுடைய வழியில நடக்க எங்களுக்கு உதவிச்சிங்கோ. இதை கேட்டுக்கொண்டவர்கள் யாராவது பாவத்துல சிக்கியிருப்பார்களானா, துன்மார்க்கத்துல சிக்கியிருப்பார்களானா, ஆண்டவரே பிசாசின் அடிமைத்தனத்துல சிக்கியிருப்பார்களானா, விடுதலையாக்குங்கோ. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. வசனத்தின்படி யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு படி சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஜனங்களை விடுதலையாக்குங்கோ, பரிசுத்த பாதையில நடத்துங்கோ. ஆண்டவரே உம்முடைய அன்பை ருசித்த மக்கள் ஆண்டவரே அதிகமாய் உம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தில் அமைதி சமாதானம் இருக்கட்டும், சந்தோஷம் இருக்கட்டும், பாதுகாப்பு இருக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். துதிகன மகிமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். பாரத இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.